ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து எட்டாம் இடத்தில் சனி கிரகம் தனித்து இருப்பது ஆயுளை எப்படி தீர்மானிக்கும்?
இப்ப வந்து துலா லக்னம், எட்டாம் இடத்துல சனி ரிஷபத்துல இருக்கார், கூடவே வந்து சுக்கிரனும் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த எட்டாம் இடத்துல சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கும்போது இவங்களுக்கு நல்ல தன லாபம் நல்லா இருக்கும். பெரிய கோடீஸ்வரனா இருப்பாங்க. இல்லைன்னா இவங்க கையில எப்பவுமே பணம் இருக்கும். குபேர யோகத்திற்கு குறைய இருக்காது. ஆனா சுக்கிரதசை வந்தாலும் அவங்களுக்கு அந்த ஆயுள் பாவம் வந்து கொஞ்சம் குறைவு தான். சனி தசை வந்தாலுமே அவங்களுக்கு ஆயுள் பாவம் குறைவு தான். இப்ப சுக்கிரனுடைய வீடு சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரன் இல்லாமல் குரு சனி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமண வாழ்க்கையில அந்த பந்தத்துல ஏதாவது பிரச்சனை வரும். ஸோ எட்டாம் இடத்துல சனி, துலா லக்னக்காராளுக்கு ரிஷபத்துல வந்து சனி பகவான் இருக்காரு அப்படிங்கும் பொழுது ஒரு அந்யோன்ய குறைபாடு வரலாம். இல்லை பெண்களுக்கு வந்து அவங்க கணவர் ஏமாற்றி விட்டு செல்லுவது, ஒரு டைவர்ஸ் தான் ஆகணும் அப்படிங்கிறது இல்லை. சில பேர் டைவர்ஸே ஆகாம லேடிஸ் வந்து ஹஸ்பண்டை விட்டுட்டு தனியா இருப்பாங்க. இல்லை ஒய்ஃபு, இப்போ சில ஆண்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி ஒய்ஃப் வேற ஒரு ஆளோட வந்து ஆஹ் போயிடுவாங்க, சொல்லாம கொள்ளாமையே வந்து போயிடுவாங்க. குழந்தைங்களை பத்தி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மனக்கசப்பு ஏற்படுவதோ இல்லை கசப்பான சம்பவங்கள் நிகழ்வதற்கோ வாய்ப்புகள் வந்து உண்டு. அவங்களுக்கு மற்ற கிரகங்களினுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க பார்க்கணும். டிஃபால்ட்டாக இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறது இல்லை, பட் இப்படி நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறது தான். சனி பகவான் தனித்து இருந்தாலும் ஆஹ் நமக்கு வந்து சுப பலன்கள் வந்து வராது, அசுப பலன்கள் வரும். அது ஆயுளை சம்பந்தப்பட்டு நம்ம இருந்தோம்னா, இப்ப துலா லக்னக்காரர்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறது வந்து மீனம். ஸோ அந்த ரோக காரகன் எப்படி இருக்கான் அப்படிங்கிறதும். ஸோ குரு வந்து நீச்சமாயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் அவளுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதுல ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.